தமிழக தேர்தல் களம் என்றும் இல்லாதவாறு சூடுபிடித்துள்ளது. முதல்வர் ஸ்டாலினும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாரும் தேர்தல் பரப்புரையை ஆரம்பித்து விட்டனர். ஸ்டாலினுக்கு ஆதரவாக அமைச்சர் படை துணை நிற்கிறது. எடப்பாடி பழனிசாமி தனி ஒருவனாக வலம் வருகிறாரா? அதிமுகவின் முக்கியஸ்தர்களான அன்வர் ராஜா, மைத்ரேயன் போன்றவர்கள் அதிமுகவில் இருந்து வெளியேறி திமுகவில் இணைகிறார்கள். அவர்கள் கட்சி மாறி ஸ்டாலினுடன் போஸ் கொடுக்கும் வரை எடப்பாடிக்கு எதுவுமே தெரியாது. அதன் பின்னர் அவர்களை கட்சியிலிருந்து எடப்பாடி நீக்குகிறார். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியால் நொந்து போயிருக்கும் இன்னும் சிலர் வெளியேறலாம் என்ற கருத்து பரவலாக அடிபடுகிறது. ஏற்கனவே பலவீனமான அதிமுக மேலும் பலவீனமடைகிறது. கட்டுக்கோப்பாகவும் பலமானதாகவும் இருக்கும் திமுக மேலும் வலுவடைகிறது. அதிமுகவின் கோட்டையான கோவையில் திமுக காலூன்றிவிட்டது. கோவையை முழுமையாக கைப்பற்றுவதற்கான முயற்சியில் திமுக இறங்கவுள்ளது. தேர்தல் காலத்தில் நடிகர்களின் பங்கு அளப்பரியது. எல்லா கட்சிகளிலும் நடிகர்களும் சினிமா துறையைச் சேர்ந்தவர்களும் உள்ளனர். அரசியல் கட்சியை உருவாக்கி தமிழகத்தில் வெற்றி பெற்ற ஒரே நடிகர் எம்ஜிஆர். முதல்வர் ஆசையால் அரசியல் கட்சியை ஆரம்பித்த விஜய் சுறுசுறுப்பாக இயங்குகிறார். விஜய்க்கு எதிராக நடிகர் சூர்யாவை களமிறக்க திமுக ஆலோசித்து வருகிறதாம். சூர்யாவின் அகரம் அறக்கட்டளை விழா அண்மையில் நடைபெற்ற போது தமிழகமே வியந்து பார்த்தது. அகரம் அறக்கட்டளையினால் உயர்ந்திருக்கும் மாணவர்களும் நல்ல பதவியில் இருப்பவர்களும் ஆற்றிய உரைகள் பலரையும் கண்கலங்க வைத்தன. கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்த வரும் சட்டசபை தேர்தலில் கோவையில் நடிகர் சூர்யாவை களமிறக்க திமுக முயற்சித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 1967, 1971, 1989, 1996, 2006, 2021 ஆகிய 6 சட்டசபை தேர்தல்களில் வென்று திமுக ஆட்சி அமைத்தது. 1967, 1971 ஆகிய இரு தேர்தல்களில் மட்டுமே திமுக தொடர் வெற்றியை பெற்றது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதில் ஸ்டாலின் குறியாக இருக்கிறார். அப்போது கருணாநிதிக்கு எதிராக ஜெயலலிதா அரசியலில் பலமாக இருந்தார். இன்று ஸ்டாலினுக்கு எதிராக நிற்கும் எடப்பாடி ஜெயலலிதாவை போல பலமானவர் அல்ல. ஸ்டாலினின் ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருந்தாலும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பிளவுபட்டு பலமிழந்து இருப்பதும் வலுவான கூட்டணி அமையாததும் திமுகவுக்கு சாதகமாக உள்ளது. ஆனால் கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருப்பதையும் விஜயின் கட்சி வாக்கு 10% தாண்டும் என பல கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆனால் குறைந்தது 200 இடங்களில் வெல்ல இலக்கு வைத்துள்ள ஸ்டாலின் அதற்கு தடையாக வடக்கு மேற்கு மாவட்டங்கள் இருக்கும் என நினைக்கிறார். டாக்டர் ராமதாஸ் மகன் அன்புமணி மோதல் ஸ்டாலினுக்கு சாதகமாக இருக்கிறது. கொங்கு மண்டலத்தை பலப்படுத்துவதற்காகவே நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யாவை திமுகவில் சேர்த்தனர். அதைத் தொடர்ந்து வரும் சட்டசபை தேர்தலில் கோவையில் ஏதாவது ஒரு தொகுதியில் நடிகர் சூர்யாவை களமிறக்க திமுக முயற்சித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு அவர் சம்மதிக்காவிட்டால் நடிகர் சிவகுமார் குடும்பத்தில் ஒருவரை களமிறக்கும் திட்டத்தில் திமுக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சிவகுமார், சூர்யா, ஜோதிகா, கார்த்தி என 4 பிரபல நடிகர்கள் உள்ள குடும்பம் அது. எனவே இவர்களில் ஒருவர் கோவையில் போட்டியிட்டால் கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்தலாம் என ஸ்டாலின் நினைக்கிறார். நடிகர் விஜயால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கவும் சூர்யா உதவுவார் என திமுக நினைக்கிறது. கொங்கு மண்டலத்தில் பிரதானமாக இருக்கும் கவுண்டர் இனத்தைச் சேர்ந்தவர் சிவகுமார் என்பதால் ஜாதி பின்புலமும் திமுகவுக்கு கை கொடுக்கும் என கணக்கு போட்டு இவ்விஷயத்தில் திமுக காய் நகர்த்துகிறது.